பயங்கர வெயிலாக இருந்து சடனாக இப்போ லைட் ஆஃப் பண்ண எப்படி இருக்கும்,
ஓ! ரொம்ப கற்கள்.
டக் அது வந்து ஜஸ்ட் இப்படின்னு இருக்குள்ளார.
ஓ!
இப்போ மேங்கல் இப்படி மூடுறது ஓகே, ஜிக் அப்படி மூணு அப்படி ஆயிடுச்சு 5 நிமிஷத்துல.
டப்புன்னு. ஐயோ!
உடனே ஓட்டம் சொன்னால் சுனாமின்னு நினைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டான் எடுத்தவங்க. அந்த இவன் ஓட்டுறான் மலேசியன் இருக்கு, கடவுள் நம்பிக்கை இருந்து அப்படியே உட்காருங்க, மேக்சிமம் உங்களை நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு அவன் சொன்னது. மேக்சிமம் உங்களை காப்பாற்றிடுவோம். போட்டு இங்கே இருக்குது, போட்டோட இங்கே போகுது அலை,
ஐயோ!
எப்படி இருக்கும்? அப்போ தான் எல்லாரும் கரெக்டாக போய் சேர்ந்துட்டா மாலை போடுறோம், முருகனுக்கு மாலை போடுறோம் வேண்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டோம். ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே மெதுவாக போகிறோம் போகிறோம், சரி போயிடலாம், ஏன்னா நிற்க முடியாதுட்டான். சொன்னான் இங்கே வந்து தண்ணி அடைச்சிருவோம், போய் தான் ஆகணும், நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீங்கட்டான். அப்படியே போட் எடுக்கிறான். போட் எடுத்தால் இப்படி போகிறான், மேலே போட்டு மேலே இருக்கும்ல ஒரு இது டவரு, எல்லாம் பறக்குது பீஸ் பீஸாக.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. Actor producer Vichu Viswanath sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன் சித்து, சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்? பார்க்கும்போதே பாசிட்டிவ் சார்.
ஆமாம், பாசிட்டிவாக இருந்தால் தான் லைஃப் நல்லா இருக்கும்.
மகிழ்ச்சி. கண்டிப்பா சார். நம்ம வாராகி டிவில நிறைய varahi amman மக்கள் இருக்காங்க. கடவுள் வந்து நிறைய நம்புறவங்க, ஆன்மீக பக்தர்கள் இருக்காங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க சார். நீங்க உங்களோட பார்வையில கடவுள் நம்பிக்கை பத்தி.
எனக்கு ரொம்ப அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா நான் முருகனோட மாபெரும் பக்தன்.
அருமை.
ஒவ்வொரு இதுக்கும் குலதெய்வம்னு சொல்லுவோம்ல, எனக்கு குலதெய்வமே murugan தான். அதில் தான் அது அப்படியே செயினில் போட்டு சுற்றிட்டு இருக்கு. என்னென்னா நம்பிக்கைன்றது வந்து நமக்கு வந்தால் தான் தெரியும், நம்பிக்கை வராமல் இருக்க முடியாது.
ம்.
ஜோசியம் ஜாதகம் எதுலேயுமே எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் இப்போ என்னென்னா, நான் வந்து சினிமாவுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு என்னை கல்ஃப் அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அபுதாபியில் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்ல ஜாப். அங்கே போனவன் 1 இயரில் அந்த அந்த ஏஜ்லேயே நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இருக்கோம், நல்லா இருக்கோம் அப்படின்றப்போ இந்த இண்டஸ்ட்ரி டோட்டலாக நான் மறந்துட்டேன்.
நல்லா நிறைய பணம். ம்.
இப்போது நான் இருக்கிற டைமில் தான் 2 கண்ட்ரி பூம் ஆகுது.
ம்.
புருனேன்னு ஒரு கண்ட்ரி, புருனே கேள்விப்பட்டீங்களா?
எஸ்.
வேர்ல்டுலேயே அதிக பணக்கார நாடு அது புருனே.
ஓ! ஓ!
அவன் அந்த மன்னன் தான் இருக்கிறதுலே பெரிய கோடீஸ்வரன். அந்த நாடு வந்து பூம் ஆகுது. இந்த சைடு கனடா பூம் ஆகிட்டு.
ம்.
ஸோ என்னோடய சர்க்கிள் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கனடா, சில பேர் புருனே அப்படி ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு கனடா போய் செட்டில் ஆகணும் தான் என்னோடய ஆசை. அப்போ சரி, ஒரே பையன், அக்கா ஒருத்தர் கல்யாணம் ஆகி இருக்காங்க. எனக்கு வந்து அம்மா தான். அப்பாட்ட நான் பேசுனது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஸ்கொயர் ஃபீட்ல எழுதிடலாம் மொத்தமே, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம். <laughs> அவ்வளோதானுங்களா?
எங்கள் அப்பா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார்.
சரிங்க.
ஸோ ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்ங்கிற பையன் ஒரு ரவுடித்தனமான கேரக்டர் என் வாழ்க்கை அது. அக்கா தான் என்னை ஃபுல்லாக கண்ட்ரோலில் பண்ணி வச்சுருப்பா. எதாக இருந்தாலும் அம்மா அக்கா தான் எனக்கு அந்த டைமில் எல்லாருமே ஃபீட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் எதுனாலும் அவங்க கன்சல்ட் பண்ணுவேன். ஸோ இவங்ககிட்ட பர்மிஷன் வாங்க தான் நான் வந்தேன். அக்கா சொன்னாங்க, அம்மாகிட்ட கேட்டுக்கோ, ஏன்னா அப்போ கனடா இல்லைன்னா கண்டினியூஸாக 3 இயர்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஏதோ passport, Canadian passport, Indian origin அப்படின்னு கொடுப்பாங்க.
ம், ம்.
அது பர்மிஷன் வாங்குறது தான் வந்தேன். வந்தோடனே எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு அஸ்ட்ராலஜிட்ட கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் பார்த்தா அவர் என்ன சொன்னார்னா, இல்லை கல்யாணம் பண்ணி வைக்கிறக்கா எங்கள் அம்மா கூப்பிட்டு போகிறாங்க. அவர் சொன்னார், இப்போ ஆகாது, கொஞ்சம் லேட் மேரேஜ் தான் ஆகும், வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு வருஷம் கடல் கடந்த வாழ்க்கை முடிஞ்சிடும், வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் பேசல. எனக்கு ஜர்க்கு, 1 இயரில் வந்துடுவார்.
என்னடா அது கரெக்டா போடுறாரு.
இதெல்லாம் நம்ம வெளியில் சொன்னோம்னா வெளியில் இருக்குமா அப்படின்னு எனக்கு நடந்ததுன்னு நான் சொல்ல முடியும்.
உண்மை, உண்மை, உண்மை.
ஏன்னா இவர் ஒரு வருஷம் நம்ம வந்தது வந்து கனடாவில் போய் செட்டிலாக இருக்கா வந்திருக்கோம், இவர் 1 இயரில் வந்துடுவார், கடல் கடந்த வாழ்க்கை முடிய போது வந்துடுவான்னு சொல்லும்போது உங்களுக்கு ஷாக் ஆகும்ல.
எஸ்.
நான் அக்காட்ட சொல்கிறேன், சரி போய் போ, அப்புறம் பார்த்துக்கலாம், நான் அம்மாட்ட பேசிக்கலாம். உண்மையிலேயே 1 இயரில் வந்துட்டேன்.
ம்.
இது வரைக்கும் ஏன் திரும்பி வந்தேன்னு ரீசன் உங்களுக்கு தெரியாது. பிரமாதமான ஜாப்ல இருந்தேன்.
ஆனா அது எப்படி வந்தீங்க என்னன்றது?
ஆமாம், அங்கே நல்லா இருக்கேன், டென்னிஸில் சூப்பராக விளையாண்டுருக்கேன், கிரிக்கெட் விளையாண்டுருக்கேன், அபுதாபி கிரிக்கெட் கிளப்புக்கு டென்னிஸ் விளையாண்டுருக்கேன், நல்லா யூத் ஃப்ரெண்ட்ஸு, யங் ஏஜ், நல்லா சம்பாதிக்கிறேன்.
சூப்பர்.
ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாது. இங்கே வந்தோடனே எனக்கு உண்மையிலே ஷாக்கு, என்னடா இது நமக்கு இப்படி திரும்பி வந்துட்டோமே. இப்போ எனக்கு அவர் பார்க்கணுன்னு ஆசை. அப்போவே 80 வயசு இருந்தார் அவர்.
ம்.
எங்கள் அம்மாட்ட சொன்னேன், போய் பார்த்தோம் திருப்பி. அவர் அப்போ சொன்னார், கல்யாணம் இன்னொரு 4 வருஷம் ஆகும்ட்டு, ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிடாதீங்க. என்னடா வம்பா போச்சு, அப்போ ஏதாவது பிஸ்னஸ் ஆகும். வந்தோடனே ஃபினான்ஸ் கம்பெனி ஒன்று ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கேன், சின்னதாக ஃபினான்ஸ் கம்பெனி.
ஏதாவது பண்ணணும். ஆ, ஆ.
ஒரு ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணுறோம். அனுமன் ஒரு படம் எடுத்திருக்கோம், அதில் ப்ரொடக்ஷன் இன்வால்வ் ஆகிறேன் நான்.
எஸ்.
என்னடா பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துருக்கும்போது அவர் சொல்கிறார், உனக்கு எந்த தொழில் எடுத்தால் கூத்தாடி தொழில் தான் கரெக்டுன்றார்.
ஓ!
அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, கூத்தாடி தொழிலா, இதை போன தடவை சொல்லி அப்போவே சொல்லியிருந்தா நான் போய் ரகுவரன், ஆர் உதயகுமார், நித்யானந்தன் இவங்களை அவங்களோட சேர்ந்து படித்து அதுதான் ஆசைப்பட்டேன்.
அதாவது அந்த டீம்ல செட் ஆயிருப்பீங்களா?
இத்தனையும் டிஎஃப்டி அப்ளை பண்ணி அப்போ கிடையவே கிடைக்காது. இப்போதானே விஸ்காம்னு பல காலேஜ், ஒரே ஒன்று தான், அது 10 சீட் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அந்த 10 சீட்லேயும் இவ அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன் சீட்டு, பாக்யராஜ் சார் ரெக்கமெண்டேஷனில்.
ஓ!
அது வந்ததே எங்கள் அம்மா கிழிச்சு போட்டாங்க. நான் அப்போ பாம்பேல இருந்தனால அது கட் ஆயிடுச்சு.
ம்.
அது விடுங்க. இப்போ சொன்னால் பயங்கர ஷாக்கு, எங்கள் அம்மாவுக்கு அதோட ஷாக்கு, என்னடா எதுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சோமோ அது பார்த்தேன், வந்துட்டேன்.
பாருங்க, சினிமால இன்னும் டிராவல் பண்ணிருக்கீங்க. சூப்பர்.
அதான் லைஃப். ஸோ இங்கே வந்த ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செட்டில் ஆனேன்.
கண்டிப்பா.
இதுதான். ஸோ கடவுள் நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகம். அதேமாரி திடீர்னு ஒரு கோயில் யோசனை பண்ணி murugan கோயில் எங்கேயாவது போனால் கிளம்பி போயிட்டு வந்துடுவோம்.
Okay, okay.
ஆமாம். அதுக்கப்புறம் தம்பி yogibabu நட்பானோடனே பெரிய பக்தர், அண்ணே கோயிலுக்கு போயிட்டு அழகாக அனுப்புவாள், எந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன் அந்த பூஜை கீஜெல்லாம் அனுப்புவா, அதை பார்த்து நான் கும்பிட்டுப்பேன்.
ஆமா, அவரும் முருகர் பக்தருங்களே.
அவரும் மிகப்பெரிய முருக பக்தர். என்னுடைய அன்பு தம்பி ஏட்டாங்க, எங்கே போனாலும் அனுப்பிச்சிருவான் எனக்கு அது.
கண்டிப்பா. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இங்க தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு இந்த ஒரு நம்பிக்கை.
இல்லை, ஆரம்பத்திலிருந்து கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போவேன், குலதெய்வம் கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க.
போயிட்டு வரேன்.
சாமி கும்பிடுவேன், சாமியெல்லாம் கும்பிடாமல் இருக்க மாட்டேன். பட் ஆனால் இந்த இன்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து இது நடக்குமா அப்படின்றப்போ நான் முருகன்றனால எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம குலதெய்வம் முருகன்டா, எதாக இருந்தாலும் முருகனை வேண்டிட்டு போன்றப்ப அவன் முருகனை பக்தனாக எதாக இருந்தாலும் அவர் மேலே வச்சுட்டு தான் வருவேன், போனால் நல்லது நடக்குது. அதேமாரி சந்தனக்காற்று கன்ஃபார்ம் ஆகுமா நடிக்கணும் இல்லையான்னு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் காம்படிஷனில் நிற்பாங்களா. அப்போ மணிவண்ணன் சார் நம்பிக்கை சொன்னார், விஜயகாந்தை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்பா கேப்டன்ட்ட, சார் ஓகேட்டான் ஓகேன்றப்ப அப்பயும் முருகனை நம்பிட்டு தான் போனேன்.
ம், ம், ம்.
முருகா பெரிய ஓப்பனிங்காக இருக்கும், கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் வேண்டிட்டு போய் இறங்கி அதே முருகனை நினச்சிட்டே போய் ஃபஸ்ட்டு அவரை பார்க்குறதுக்கு முன்னாடியே murugan தான் நான் அப்படியே காலையில் கூப்பிட்டு கை கொடுத்தாரு, நீங்கள் நடிக்கிறீங்கன்னாரு. போதும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து நம்பிக்கை தான். அதாவது வந்து அது யார் எப்படி வேணால் மாற்றி சொல்லலாம் இதை, அதெல்லாம் கிடையாது.
எஸ்.
நான் தான் நமக்கு நடந்தால் மட்டும்தான். நான் ஓப்பனாக சொல்லுவேன், என்ன காய்ச்சல்லாம் 2 நாள் வந்து போயிடும், வந்தவங்களுக்கு மட்டும்தான் அனுபவம் தெரியும்.
அது
அந்த மாதிரி அனுபவப்பட்டால் தான் அந்த கடவுள் நம்பிக்கை. அந்த மாதிரி எனக்கு அது ஒரு இது
கண்டிப்பா. இப்ப கடவுள் நம்பிக்கையில எனக்கு வந்து நெறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு சார். நான் வந்து அத நான் நம்புவேன். உங்க லைஃப்ல அந்த மாரி மிராக்கிள் ஏதாவது நடந்திருக்கா? ச்சே! நெனைக்கும் போதே சிலிர்க்கும் அந்த மாரி மொமெண்ட்.
மிராக்கல். அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்டு இருக்குது ஜித்து. இப்போ வந்து ஒரு ஷூட்டிங் போகிறோம், மலேசியாவிலேருந்து ஒரு பை ரோடு போனீங்கன்னா 4 hours போகும். ஒரு ஐலாண்டு அந்த ஷூட்டிங்.
Okay, okay.
அந்த ஐலாண்டு என்னென்னா 6 மாதம் இதில் இருக்கும், 6 மாதம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க டியூ டு இந்தோனேஷியா பார்டர் இருக்கனால சுனாமிங்கிறாங்க. இப்போ அங்கே ஒரு ஷூட்டிங் போயிட்டோம். போகும்போது ஃப்ளைட்டில், அது ஃப்ளைட் சின்ன ஃப்ளைட் போய் லேண்ட் ஆகும், இறங்கிட்டேன். திரும்பி வரும்போது ஃப்ளைட்லேயே போகலான்றப்போ அங்கே இருக்கிற குரு இருக்காங்க, 30 32 போட்டில் போகலாம், ஜாலியாக ஜாலியாக போகலாம், என்ன 40 நிமிஷம் தானே கிராஸ் பண்ணி போயிடலாம். சரி போகலாமே அப்படின்னு போட்டில் ஏறுறோம். போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த ஆர்கனைஸ் பண்ணவர், கோஆர்டினேட் பண்ணுறவர், அப்போ 2 போட்டு இருந்துச்சு, ஒரு 4 மணிக்கு ஒன்று, 4:20க்கு ஒன்று.
ம். கோஆர்டினேட் பண்ண. ம்.
அப்போவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கம்ப்ளீட்டாக அந்த இதே வெக்கெட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹோட்டலே 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும், நடுவில் இருக்கும் கடல், விக்கெட் ஆகிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி போகிறாங்க.
ம்.
இல்லை காலையிலேருந்து போயிட்டுருக்காங்க. எங்களுக்கு 4 o'clock கொடுத்தது, அப்புறம் மாற்றிட்டேன், வாங்க ரெயின்போன்னு ஒரு ட்ரிங்க் இருக்குது, அதை சாப்பிட்டு போகலாம், இங்கே ஸ்பெஷல் அதுட்டு அதுமாதிரி.
ம்.
சரி எங்களுக்கு முன்னாடி சைனீஸ் ஒரு 18-20, சரி அவங்க போகிறேன்ட்டு அவங்கள அனுப்பிச்சிட்டோம்.
ஓகே.
20 மினிட்ஸில் நாங்கள் அதை முடிச்சுட்டு ஏறி ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தா, அதாவது வந்து பயங்கர வெயிலாக இருந்து சடனாக இப்போ லைட் ஆஃப் பண்ண எப்படி இருக்கும்,
ஓ! ரொம்ப கற்கள்.
டக், அது வந்து ஜஸ்ட் இப்படின்னு இருக்குள்ளார, ஓ மேங்கல் இப்படி மூடுறது ஓகே, ஜிக் அப்படி மூணு அப்படி ஆயிடுச்சு 5 நிமிஷத்தில்.
ஓ! டப்புன்னு. ஐயய்யோ!
உடனே ஓட்டம் சொன்னால் சுனாமின்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு, அங்கே ஏதோ அடிக்குது இந்தோனேஷியாவில் அப்படின்னு.
பார்த்தா பப்புளாக பப்புளாக வருது. செல்வராஜ் கேமராமேன் பப்புள் பப்புளாக வருது எல்லா இடத்துலையும்.
ஓகே.
அவனே சொல்கிறான், ஓ பக்கத்தில் தான் அடிக்குது, திரும்பியும் போக முடியாது.
ஓகே.
இங்கே அடித்தா ஹோட்டல் க்ளோஸ்டுன்ட்டான், எல்லாம் போயிட்டாங்க.
ஐயோ! இறைவா!
போகிறோம் போகிறோம் போகிறோம், போகவே முடியல, மூவ் பண்ண முடியல, அடிக்குது போட்டு டப்பு டப்புன்ட்டு. கேமராலாம் வச்சுருக்காங்க, எல்லாம் வந்துருக்காங்க. அவன் சொன்னான், கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டான். எடுத்தோன்னே அந்த இவன் ஓட்டுறவன் மலேசியன் இருக்குன்னு, கடவுள் நம்பிக்கை இருந்து அப்படியே உட்காருங்க, மேக்ஸிமம் உங்களை நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்ட்டான். அவன் சொன்னது மேக்ஸிமம் உங்களை காப்பாற்றிடுவோம்.
அப்பா! ஐயோ! அது வார்த்தை கேட்டாவே பயமாயிரும்.
பயமாயிரும். அவன் சொல்கிறான் மேக்ஸிமம் இது ஒன்றும் செய்ய முடியாது, இந்த மாதிரி நிறைய நடக்கும், யாரும் சொல்ல மாட்டாங்க, நியூஸாக வராது, அப்படியே மறைச்சிடுவாங்க அப்படின்னு. இவங்க இப்போ ஹோட்டல் பண்ண அவன் சொல்கிறான் தப்பு, முன்னாடியே அனுப்பிச்சிருக்கோம், 10 நாளைக்கு முன்னாடி போயிருக்கணும். இப்போ போகிறோம், ஒரு இடத்துல வந்து செவுரு இருக்கும். ஒவ்வொரு ஏரியா நீங்கள் போனீங்கன்னா அந்த ஏரியா போனீங்கன்னா செவுரு இருக்கும், ஒரு கூடாரம் மட்டும் இருக்கும். அதுக்குள்ள போய் நிறுத்திட்டான்.
ம்.
நிறுத்தினாலும் அடிக்குது, போட் இங்கே இருக்குது, போட்டோட இங்கே போகுது அலை,
ஐயோ!
எப்படி இருக்கும்? அப்போ தான் எல்லாரும் கரெக்டாக போய் சேர்ந்துட்டா மாலை போடுறோம், முருகனுக்கு மாலை போடுறோம் வேண்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டோம். ஒன்றும் செய்ய முடியாது, இந்த நம்ம கையில் இல்லை, இனி கடவுள் காப்பாற்ற வேண்டியது, மிராக்கள் தான் நடக்கணும் அப்படின்னு. மிராக்கள் நடந்தால் மட்டும்தான் நான் காப்பாற்றுவோம். இப்போ அங்கே நியூஸ் ஓடிட்டு இருக்கு, இந்த மாரி இது ஓடுது, சுனாமி வருது, அது பயங்கரமாக போயிட்டுருக்கு.
சுனாமி போயிட்டுருக்கு.
அப்படியே மெதுவாக போகிறோம் போகிறோம், சரி போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா நிற்க முடியாதுட்டான். சொன்னான், இங்கே வந்து தண்ணி அடைச்சிரும், போய் தான் ஆகணும், நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீங்கன்ட்டான். அப்படியே போட் எடுக்கிறான். போட் எடுத்தால் இப்படி போகிறான், மேலே போட்டு மேலே இருக்கும்ல ஒரு இது கவரு, எல்லாம் பறக்குது பீஸ் பீஸாக, கால்வாசி தண்ணி வந்துருச்சு.
ம்.
பட் எவ்வளோ நேரம் என்ன ஆகுன்னா, ஆக்சுவலாக 40 நிமிஷம் தான். 4 மணி நேரம் கழித்து ஒரு ஏஜில் வரும்போது ஆப்போசிட்லேருந்து டிபார்ட்மெண்ட் போய் அந்த டிபார்ட்மெண்ட்டாக வேறு டிபார்ட்மெண்ட்லாம் வந்து எங்களை பிடிச்சி கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த 4 வார போராட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ! மறக்கவே முடியாதுதான்.
இது வரைக்கும் மறக்க முடியும். இன்றைக்கி நான் யாரையும் அந்த லைட் மேன் ஆகட்டும், அந்த கேமரா ஸ்டாண்டை பார்த்தா இதை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
அந்த மொமெண்ட்லேருந்து வெளிய வர.
கே செல்வராஜ் தான் கேமராமேனு. அவன் எல்லாம் இதான் போகிறோம், எல்லாருமே அப்படி குனிஞ்சு உட்காந்துட்டோம். போனோம்னா ஓகே, போகட்டி ஓகேன்ட்டு. சரி 2ல் 1 கண்ணு முன்னாடி ஃபேமிலி வந்து போகுது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து போகிறாங்க, நம்ம வாழ்க்கை எல்லாத்தையும் மீறி கடவுள் தான், murugan தான், கடவுளை நம்பி அப்படியே உட்காந்துட்டோம். அப்படியே உட்காந்துட்டு உட்காந்து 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 4 மணி நேரம் கழித்து நாங்கள் மலேசியா அந்த பார்டரில் வந்து இறங்குறோம். இறங்கி அப்படியே உட்காந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல போய் அப்படியே கண்ணு முன்னாடி கடவுள் தான் வரான். எல்லாம் தப்பிச்சது வந்து மிக அவன் அந்த ஓட்டினம் வந்து மலேசியாக்காரன் சொல்லியிருக்கான், எல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அப்படின்ட்டான். இதில் யாராவது 5-6 பேர்த்துக்கு இல்லாட்டி தள்ளி அவங்களோட சேர்த்து இழுத்துட்டு போயிருக்கோம். பெரிய கடவுள் நம்பிக்கை. நான் சொன்ன உடனே அப்படி எல்லாம் கடவுள் தான் வேண்டிட்டு இருந்தாங்க, காப்பாத்துச்சு. இதுக்கு முன்னாடி போச்சுல்ல ஒரு போட்டு, அத்தனை பேரும் இறந்துட்டாங்க.
ஆமா. ஐயய்யோ!
ஸோ அந்த 20 மினிட்ஸ் பாருங்க,
அதான் அந்த டைம்.
உண்மை.
நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம்ல. நீங்கள் இது ஆகணும்னு நம்பிக்கை வச்சாதான் ஆக முடியும். எப்படி நம்ம ஆயிடுவோமா, இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு நினச்சின்னு எப்படி ஆக முடியும்?
கண்டிப்பா.
சினிமாக்குள்ளே வர்றப்ப ஐயோ இதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்க முடியுமானா எப்படி ஜெயிப்பீங்க? எவ்வளோ பேர் தானடா நான் ஜெயிக்கிறேன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கடவுளாக வச்சுக்க வேண்டியதான்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது. எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, murugan நம்பிக்கை தான் இருந்தாலும்.
கண்டிப்பா. நீங்க முருகர் பக்தர் சொன்னீங்க. yogibabu அவர்களும் முருகர் பக்தர்.
ஆமாம் ஆமாம்.
2 பேரும் சேர்ந்து ஏதாவது முருகர் கோவிலுக்கு பயணிச்சிருக்கீங்களா?
ஐயோ நிறைய தடவை கூப்பிட்டுருக்காப்ல.
நிறைய. ம்.
அவர் வீட்டு பக்கத்தில் கோயில் கட்டியிருக்காரு, கூப்பிடுவாப்ல.
ஆமா, ஆமா.
இன்னும் அண்ணா நீங்களாம் வரமாட்டீங்கண்ணே அப்படின்னு திட்டுவாப்ல.
<laughs>
ஆக்சுவலாக இதுவரை சேர்ந்து போனதில்ல. ஒரு நாள் போன தம்பிகிட்ட சொல்லணும், அடுத்த படம் ஷூட்டிங் நடக்கும் தம்பி கூப்பிட்டு போகிறாங்க, மஜாவாக இருக்கும், நல்லா தரிசனம் கட்டுவாப்ல.
ம்.
போகணும் போகிறாப்புலே இல்லையா, ஆனால் அனுப்புறாப்புல.
சூப்பர். உங்களுக்கு
எனக்கு அதே ஒரு பெரிய பிளெஸிங்காக இருக்கும்.
ஓ! எங்கெங்க போயிருக்கேன் அப்படின்னு.
போயிட்டு இல்லை அனுப்புவாப்ல, அந்த murugan படம் இடம்லாம் அனுப்புவாப்ல. சந்தோஷம்.
ஓகே. உங்களுக்கு மனசுக்கு இந்த கோயில் எனக்கு ஏதாவது இதுன்னா, இந்த murugan கோவில் போனா எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
murugan கோயில் அவ்வளோதான் எனக்கு. அது எந்த கோயிலாக இருந்தாலும் இருக்கும்.
அவ்வளோதான். ஓகே.
பட் வருஷத்துக்கு ஒரு தடவை என் குலதெய்வம் கோயில் போவேன்.
எங்க இருக்குங்க?
காங்கேயம் பக்கத்தில் முத்தூர்னு ஒன்று இருக்குது, அதுதான் எங்களுடைய குலதெய்வம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படியா ட்ரை பண்ணி போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
ஓகே.
ஆமாம்,
இந்த சமயத்துல இந்த ஆன்மீக பக்தர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக ஆன்மீகத்தை தொடருங்க, பக்தியை விட்டுறாதீங்க. முக்கியமாக நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த நம்பிக்கையை விட்டுறாதீங்க. அதான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா sir. And thank you so much. இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் கொடுத்து நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றி நன்றி, thank you.